ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம அவுட்டரில் வந்து எலிவேஷன் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த எலிவேஷன் ஒர்க்கு நம்ம பண்ணும்போது அதில் நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம், எப்படி பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மேலே பேரப்பெட் வால் பாருங்கள். மேலே பேரப்பெட் வால் இருக்குது பார்த்தீங்களா? மேலே அந்த பேரப்பெட் வாலை நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பார்டர் ஒன்று கொடுவோம். பார்டர் ஒன்று கொடுப்போம். அந்த பார்டர் வந்து உங்களுடைய எலிவேஷன் டிசைனில் எப்படி இருக்கோ அதே மாதிரியும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்டர் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்னொரு பார்டர் வந்து பெரிய பார்டர் கொடுத்துருப்பேன். அந்த பார்டரோட டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லாப்லேயே வந்து எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணி இருக்கணும். நம்ம ஸ்லாப்லேயே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சுருக்கணும். வச்சுருந்தா மட்டும்தான் அந்த பார்டர் வந்து நம்மளால் வந்து அந்த இடத்துல கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த பார்டர் நீங்கள் கொடுக்கும்போது அதோட திக்னஸ் வந்து ப்ராப்பராக வந்து மெஷர் பண்ணணும். திக்னஸ் வந்து ப்ராப்பராக மெஷர் பண்ணணும். அதேமாரி டாப் லெவல் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் இப்போ அங்கே ஒரு மேஸ்திரி வந்து பூசிகிட்ருக்காரு. அந்த சைடில் இருக்கிற வால் பார்த்தீங்கன்னா அது வந்து பிரிக்கில் தான் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் வந்து நாங்கள் வந்து பிரிக்கில் தான் பண்ணியிருக்கோம். அது எப்படி வந்து ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பண்ணும்போது ஒவ்வொரு கல்லுக்கும் இடையில ஒவ்வொரு ராடை வந்து ஹோல்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கோம், இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற அந்த பிரிக் வால் டிசைன் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்லாப்லேருந்தே வரதுனால அது ஸ்லாப் மேலே அதோட லோடை வந்து கேரி பண்ணிக்கும். ஆனால் இந்த பக்கம் இருக்கிற பிரிக் வால் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அந்த மேஸ்திரி பிளாஸ்டிங் பண்ணிகிட்ருக்காரு அந்த வால், அந்த வாலில் வந்து ஒவ்வொரு கல்லுக்கும், அதாவது ஒரு கல் இல்லைன்னா ரெண்டு கல்லுக்கு இடையில வந்து ஒரு ஒரு ராடை வந்து ஹோல்ஸ் பண்ணி நம்ம இன்சர்ட் பண்ணியிருக்கோம். ஏன் வந்து இன்சர்ட் பண்ணாமல் நம்ம அப்படியே இன்னொரு வழியும் பண்ணலாம். என்ன வழி அப்படின்னா, டைரெக்டாக வந்து கல்லில் வந்து சிமெண்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி கல்லில் அப்ளை பண்ணி அப்படியே வந்து பஞ்ச் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணால் கல் வெயிட் அதிகமாக இருந்தால் அது கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இதுவில் வந்து நம்ம ஒரு அங்கலம் கல் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த வெயிட்டை மட்டும்தான் அது தாங்கும். நம்ம இதுவே வந்து ஒரு செங்கல் எடுத்து நம்ம அது மாதிரி பஞ்ச் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வைக்க முடியாது. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லைன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மிடில் மிடில் வந்து லைன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த லைன் பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்டன்ஸை வந்து நம்ம எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, டாப்பில் வந்து ஒரு பார்டர் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த பார்டர்லேருந்து கீழே இங்கே பாருங்கள் ட்ராப்ஸ் இருக்குது. ட்ராப்ஸ்லேயும் அந்த பார்டர் வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வரும். அப்படி வரும்போது அதுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். இப்போ மேலே ஒரு பார்டர் இருக்குது, கீழே ஒரு பார்டர் வரும். அந்த ரெண்டு பார்டருக்கும் வந்து இடைப்பட்ட டிஸ்டன்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணி எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்ற டிசைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு லெ அவ்வளோ லென்த்துக்கு வந்து நம்மளுக்கு எத்தனை லைன் வேணும் அப்படின்ட்டு டிவைடட் பை, அதாவது டோட்டல் லென்த் டிவைடட் பை, இப்போ நமக்கு என்ன வந்து முக்கா வேணும் இல்லை ஒரு அடி வேணும் அப்படின்னா அதை டிவைடட் பை நீங்கள் அந்த வேல்யூ போட்டிங்கன்னா இத்தனை லைன் வருது அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ண முடியும். அதை கண்டிப்பாக பர்ஃபெக்டாக பண்ணணும். அது பண்ணாமல் இருக்காதீங்க. அப்படி பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதோட லைனோட திக்னஸ் வந்து அதோட திக்னஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும். அதனால பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு அன்ஈவன் ஷேப்பில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஒன்று பெருசும் ஒன்று சின்னதுமா அந்த மாதிரி கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், விண்டோவில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பிரிக்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருப்போம். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிரிக் வால் பண்ணும் போதே அதுக்கான ப்ரொவிஷனை வந்து நம்மளால் கொடுத்துட முடியும். இப்போ மேலே வந்து நம்ம சன்சைட் சொல்லியிருக்கோம். இப்போ சன்சைடு வந்து அது ஆர்சிசியில் நம்ம லிண்டல் போடும் போது அதை வந்து நம்ம வெளியே வளர்த்திப்போம், எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம டிசைன். இப்போ உங்ககிட்ட வந்து Elevation design இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அதில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து நம்மளால் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இப்போ நான் சொன்னது வந்து இந்த இந்த பாயிண்ட் தான். இப்போ இந்த பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மேலே இருக்கிற அந்த டிசைனுக்கும் கீழே இருக்கிற டிசைனுக்கும் இடைப்பட்ட அளவு வந்து ஒரே ஈவனாக இருக்கணும், மேலேயும் கீழேயும் சரி. இப்போ அதே மாதிரி வந்து சன்சைடில் வந்து பாட்டமில் இந்த மாதிரி ஒரு லைன் கொடுங்க கண்டிப்பாக. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு லைன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து தண்ணி, மழை தண்ணி வரும்போது அந்த சன்சைட்லேருந்து வழிஞ்சு அப்படியே வந்து ஃப்ரேம் வழியாக உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அந்த இடத்துல லைன் கொடுக்கும்போது அந்த லைன்லேயே வழிஞ்சு ட்ராப் ட்ராப்பாக கீழே விழுந்துடும். அதேமாதிரி அந்த பக்கம் ஒரு பார்டர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அந்த பார்டர்லேயும் வந்து எல்லாமே வந்து குத்தான் எல்லாமே ப்ராப்பராக வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே வந்து இப்போ இங்கே சைடில் வந்து சைடில் இருக்கிறத வந்து நம்ம பிரிக் வால் மூலயமா ப்ரொஜெக்ஷன் கொண்டாட முடியும். ஆனால் கீழே இருக்கிறத அது மாதிரி நம்மளால் பண்ண முடியாது. அப்போ நம்ம கீழே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறதுக்காக கீழே வந்து நம்ம வந்து ஒரு ராடு இன்செர்ட் பண்ணியிருப்போம். ராடு இன்செர்ட் பண்ணிவிட்டு அந்த ராடுக்கு மேலே வந்து நம்ம பிரிக்கை வந்து அப்ளை பண்ணியிருப்போம். கீழே வந்து ராடு கொடுத்துருப்போம். அந்த ராடுக்கு மேலே தான் இந்த பிரிக்கு வந்து நம்ம லே பண்ணியிருக்கோம். லே பண்ணி இப்போ நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறோம். அதேமாதிரி பா அவுட்டரில் வந்து எப்பயுமே வந்து ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் தான் போடணும், நைஸ் போடக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு பைப் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டர் பாயிண்ட் கொடுத்துருப்போம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எலிவேஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பைப்பை வந்து உடச்சி அதுக்கான பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து பிஃபோராக வந்து அந்த பாயிண்ட்டை கொடுக்கறதுனால நமக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து பிளம்பரோ வந்து அந்த ரெயின் வாட்டர் பாயிண்ட் உடைக்கும் போது நம்ம திரும்ப வந்து பேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்தால் நம்மளால் பண்ண முடியும். இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் இது மாதிரி உடைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு தான் திரும்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ், சன்சைடில் வந்து நீங்கள் மேலே ஃபினிஷ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து டேப்பரில் தான் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணணும். ஏன் டேப்பரில் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை டைமில் வந்து தண்ணி வந்து அங்கே மேலே நிற்காம கீழே விழுறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து டேப்பரில் ஃபினிஷிங் பண்ண சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரே லெவலாக ஃபினிஷ் பண்ணீங்க அப்படின்னா தண்ணி வந்து அந்த கார்னரில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு டேப்னஸ் சீப்பேஜ் வந்து உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த க்ரூ கட்டிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இப்போ இது வந்து நேற்று பண்ணது, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணியிருக்கோம். அது பிளாஸ்டிங் வந்து காயறதுக்குள்ள இந்த க்ரூ கட்டிங் வந்து என்ன டைமென்ஷனில் கொடுத்துருக்கீங்களோ அந்த டைமென்ஷனில் வந்து அதை கட் பண்ணி நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி இதில் எல்லாமே குத்தான் டைமென்ஷன் எல்லாமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you friends.